அத்தியாயம் - பதினொன்று, வரவேற்பு. அன்றிரவு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த புறத்துல மகேந்திர பல்லவர் தன்னோட பட்ட மகிஷி புவன மகாதேவியை சந்திக்கிறாரு. அந்த நேரத்துல புவன மகாதேவி தன்னோட மனக்கவலைய சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாங்க. பிரபு, இன்னைக்கு மந்திர ஆலோசனை சபையில உங்களுக்கும் மாமல்லனுக்கும் பெரிய வாக்குவாதம் நடந்துச்சாமே. நாலு பேருக்கு முன்னால அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டா நல்லாவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. தேவி, யார் வேணா என்ன வேணா நினைச்சுக்கிட்டோம், எனக்கு எதை பத்தியும் எந்த கவலையும் இல்லை. நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? அர்ஜுனனும் அபிமன்யுவும் லக்ஷ்மணனும் இந்திரஜித்தும் பேசுவதற்குரிய வீர வார்த்தைகளை இன்னைக்கு மாமல்லன் பேசினான். உள்ளுக்குள்ள எவ்வளவோ எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனாலும் என்னோட நோக்கத்தை நான் கைவிடுவதற்கு இல்லை. அதனால இன்னைக்கு என்னோட ஆனந்தத்தை வெளிக்காட்டாம அவன்கிட்ட கூட கடுமையாகவும் கண்டிப்பாகவும் பேச நேர்ந்தது அப்படிங்கிறாரு நம்ம சக்கரவர்த்தி. உங்களுடைய நோக்கம்தான் என்ன? நீங்க செய்ய போற காரியம் எனக்கும் சுத்தமா பிடிக்கல. நம்முடைய கொடிய சத்ருவை காஞ்சி நகருக்குள்ள வரவேற்பது உசிதமான காரியமா அப்படிங்கிறாங்க புவன மகாதேவி. தேவி, இது என்ன வார்த்தை? பகைவனாக வந்தவரை நண்பனாக திருப்பி அனுப்புவது பல்லவ வம்சத்துக்கு பெருமை அல்லவா? என்னுடைய நோக்கம் என்னவென்று கேட்டாயே, சொல்கிறேன் கேள் அப்படிங்கிறாரு நம்ம சக்கரவர்த்தி. என்னுடைய வாழ்நாளில் இந்த உலகத்தில் மீண்டும் சத்தியயுகம் பிறக்கிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். இன்னைக்கு இந்த பாரத பூமியில மூன்று மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் இருக்கு. ஒன்னு ஹர்ஷவர்தனர், ரெண்டாவது புலிகேசி, மூன்றாவது இந்த மகேந்திர பல்லவன். இந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா இந்த பாரத பூமி நரகமா மாறிடும். அதே நேரத்துல நாங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா இந்த பாரத பூமி சொர்க்க பூமியா மாறிடும். நம்மோட தேசத்துல வறுமை, பட்டினி, பஞ்சம் இது எதுவுமே இருக்காது. கல்வியும் கலைமகளும் ஓங்கி வளருவாங்க. எல்லா மக்களும் சௌக்கியமா வாழ முடியும். தேவி, என்னோட இளம் பிராயத்துல நான் ஒரு பகல் கனவு காண்பது உண்டு. சளுக்க சக்கரவர்த்தியின் விருந்தினனாக நான் போய் அஜந்தாவின் வர்ண சித்திர அதிசயங்களை கண்டு சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி வடக்கே கன்னியாகுப்ஜத்துக்கு சென்று ஹர்ஷவர்தனர் மூன்று வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தக்கூடிய அந்த ஆனந்த கலை விழாவை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுறதா நான் அடிக்கடி கனவு காண்பேன். மாமல்லபுரத்தை ஒரு சிற்ப உலகமாக மாற்றி அதை பார்ப்பதற்கு ஹர்ஷரையும் புலிகேசியையும் அழைக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் இப்ப நிறைவேறும்ல. நாங்க மூணு பேரும் நண்பர்கள் ஆயிட்டோம் அப்படின்னா இந்த நாட்டுல சமய சண்டை என்பது ஏது, யுத்தம் தான் ஏது? தன்னோட நாட்டுல வாழக்கூடிய மக்கள் நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக அந்த நாட்டின் தலைவன் எவ்வாறெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கு என்ன? பிரபு, அன்பு மதத்தையும் சிநேக தர்மத்தையும் பத்தி பேசக்கூடிய நீங்க பாண்டியனை தண்டிக்கிறதுக்கு மாமல்லனை எதுக்காக அனுப்புனீங்க அப்படிங்கிறாங்க புவன மகாதேவி. தேவி, அது வேறு விஷயம். அறிவற்ற மூடர்களையும் அதிக பிரசங்கிகளையும் தண்ட உபாயத்தை கொண்டே சீர் செய்ய வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். மறுநாள்ல இருந்து காஞ்சி நகரம் ஒரு பெரிய விழா கோலம் பூண்டது. மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க வீதிகளையும் வீடு வாசல்களையும் அலங்கரிக்க தொடங்குறாங்க. கோயில்களில் உற்சவங்கள் ஆரம்பமாயின. சிற்ப மண்டபங்கள்ல பழையபடி சிற்பிகள் வேலை செய்ய தொடங்குறாங்க. நாற்புறமும் மேளவாத்திய சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. சமஸ்கிருத கடிகைகளில் முன்போல் வேத கோஷங்கள் ஓதப்பட்டன. தமிழ் கல்லூரிகளில் பாசுரங்கள் பாடப்பட்டது. இந்த மாதிரி மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறாங்க. மாமல்லர் எதிர்பார்த்த மாதிரி காஞ்சி நகர மக்கள் ஒன்றும் பெருசா அதிருப்திலாம் அடையலைங்க. யுத்தம் நின்னதுல அவங்க எல்லாருக்குமே சந்தோஷம். அதை விடவும் மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி காஞ்சிக்கு வாராருங்கிறது தான். புலிகேசியினுடைய சமாதான தூதுவன் வந்த அஞ்சாவது நாளுங்க பிற்பகல் காஞ்சி மாநகரின் வடக்கு கோட்டை வாசல் கதவு எட்டு மாதத்துக்கு அப்புறம் திறக்கப்படுது. பேரிகைகளும் மேளதாளங்களும் முழங்க வாதாபி சக்கரவர்த்தி வரவேற்கப்படுகிறார். தான் சின்ன வயசுல இருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்ட கல்வியில் சிறந்த காஞ்சி மாநகருக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு புலிகேசி. புலிகேசி கூட ஐம்பது பேர் வராங்க. வெளிவாசலை தாண்டி காஞ்சி மாநகருக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு புலிகேசி. அங்க தன்னை வரவேற்கிறதுக்கு ஆயத்தமா காத்துக்கிட்டு இருக்கிற மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தியை புலிகேசி பார்க்கிறார். அந்த இரண்டு பேரரசர்களினுடைய கண்களும் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்டன. பல்லவ சக்கரவர்த்தி ஒரு இளம் புன்னகையோட வாதாபி சக்கரவர்த்தியை வரவேற்கிறார். ஆனா புலிகேசியினுடைய முகமானது அவருடைய கொதிப்படைந்த உள்ளத்தின் கொந்தளிப்ப நல்ல காட்டுது. என்னுடைய வம்ச சத்துரு நான் போட்டு கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் தோல்வியடைய செய்த மகேந்திர பல்லவன் இவன் தானா அப்படின்னு புலிகேசியினுடைய உள்ளத்தில் உண்டான ஆத்திரத்தை அவருடைய கண்கள் பிரதிபலிக்கின்றன. இந்த கள்ளக்கபடு அறியாதது போல பாவனை செய்யக்கூடிய இந்த கம்பீரமான முகத்தை நான் இதுக்கு முன்னால எங்கேயோ பார்த்திருக்கனே அப்படின்னு யோசிக்கிறாரு புலிகேசி. இரண்டு சக்கரவர்த்திகளின் விருதுகளும் முறையே கூறப்பட்ட பிறகு ரெண்டு பேரும் அவங்கவங்க குதிரையிலிருந்து கீழே இறங்கி ஒருவரை ஒருவர் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அதே சமயத்துல புலிகேசியின் கண்கள் மகேந்திர பல்லவருக்கு பின்னால் நின்ற படையில் யாரையோ தேடுது. சத்யாச்ரேயா, யாரை தேடுகிறீர்கள் அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கிறாரு. உடனே புலிகேசி பதில் சொல்றாரு. பல்லவேந்திரா, உங்க பையன் மாமல்லரை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இங்க நிற்கக்கூடிய வீரர்களில் அந்த மகாவீரர் யார் அப்படின்னு கேட்கிறாரு. மகேந்திர பல்லவர் லேசா சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இல்லை சத்யாச்சிரையா, மாமல்லன் இங்க இல்ல, அவன் வேறு முக்கிய காரியமா வெளியூருக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. மாமல்லர் என்ன காரியத்துக்காக போயிருக்காருன்னு புலிகேசிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?